بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. أما بعد. மதிப்புக்குரிய ஆசிரியர்களே, மாணவர்களே, மாணவிகளே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எங்களுடைய வாராந்தம் 2 வகுப்புகள் நடாத்தப்படுகின்ற அரபு மொழி வகுப்பிலே 4வது அமர்விலே நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். ஆரம்ப வகுப்புகளில் நாங்கள் கடந்த கால வினாபத்திரங்களை அடிப்படையாக கொண்டு பகுதி 2 அரபு மொழி பாடத்திலே பகுதி 2 எவ்வாறான கேள்விகள் வினாக்கள் இடம்பெறுகிறது என்ற விடயத்தை நாங்கள் பார்த்துவிட்டு கட்டுரை சம்பந்தமான விளக்கங்களை பார்த்துவிட்டு கவிதைகள் என்ற பகுதிக்குள் நாங்கள் நுழைந்தோம். கடந்த வகுப்பிலே இம்முறை பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்ற கவிதைகளை நாங்கள் பார்த்துவிட்டு அதில் இன்னொரு கவிதை இறுதியாக நாங்கள் பார்க்க வேண்டிய கவிதையாக வத்தனி ஒஹிப்புக லா பதீல என்ற இந்த கவிதை இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பிலே இந்த கவிதையை பார்த்துவிட்டு பகுதி 2இன் இன்னொரு பகுதியாக இருக்கின்ற வசனங்கள் அமைப்பது சம்பந்தமான விடயங்களை இன்ஷா அல்லாஹ் இந்த கவிதையை பார்த்துவிட்டு நாங்கள் தொடர்ந்தும் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அன்பார்ந்த மாணவ மாணவிகளே, நான் நேரடியாக வகுப்புக்கு வருகிறேன். இந்த கவிதையை பொறுத்த மட்டில் உங்களுக்கு தெரியும், 13ஆம் ஆண்டு புத்தகத்தில் இருக்கின்ற கவிதை. நாங்கள் கடந்த வகுப்பிலே ஃபதுலு முஅல்லிமதி என்ற அந்த கவிதையை பார்த்தோம். அந்த கவிதையும் அதே போன்று அல் இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா, இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மஹுல்லா குறித்து எழுதிய அந்த கவிதையும் நாங்கள் பார்த்தோம். அதுவும் அந்த 2 கவிதையும் இந்த கவிதையும் 13ஆம் ஆண்டு புத்தகத்தில் இருக்கின்ற கவிதைகள். அதோடு சேர்த்து ஹுல்மு ரீமா, ரீமாவின் கனவு என்ற அந்த தலைப்பும் இருக்கின்றது. ரைட், ரீமாவின் கனவு ஹுல்மு ரீமா என்பது கடந்த 2021ஆம் ஆண்டு, அதாவது இம்முறை நடைபெற்ற அந்த பரீட்சைக்கு வந்திருக்கின்றது என்ற வகையில் நாங்கள் அந்த கவிதையை பார்க்கவில்லை. ஏனைய எஞ்சிருக்கின்ற அந்த கவிதைகளை பார்த்து கொண்டு இருக்கின்றோம். ரைட், இன்றைய கவிதை தலைப்பு வதனி ஒஹிப்புக லா பதீல என்றதுதான் இன்றைய கவிதையின் தலைப்பு. உங்களுக்கு தெரியும், வத்தன் என்று சொல்றது தேசத்துக்கு நாங்க சொல்றது. அப்ப இந்த கவிதைக்கு நாங்கள் இன்னொரு தலைப்பு போடலாம், ஹுப்புல் வத்தன், தேசப்பற்று, தேசப்பற்று சம்பந்தமாக பேசுகின்ற கவிதை தான் இது. ஹுப்புல் வத்தன் என்றும் எங்களுக்கு சொல்ல முடியும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
ஓ, வலைக்கும் அஸ்ஸலாம். சொல்லுங்க.
ஹைரன். கிளியர் ஆயிக்குதானே சவுண்ட்? என்னமாலும்
டீச்சர்ஸ் எத்தனை பக்கம்னு சொல்லிடலாமா?
பக்கம் புள்ளகோல்
106.
எத்தனை புள்ளோல்? 96ஆ 106ஆ?
106.
ரைட், 106. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். 106வது பக்கம்.
Okay sir.
Okay, ஹைர் வையாக்கும். ரைட்.